ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஒரு மீன் குழம்பு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம மத்தி மீனை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நான் 1/2 கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கேங்க. க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். 2 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து ஒரு 5 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ லைட்டாக இதை வதக்கிக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 ஸ்பூனு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம எண்ணெயிலே வதக்கும் போது நல்லா கலர் கொடுக்கும் குழம்பு. இப்போ 1 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி வச்சதையும் நான் சேர்த்துருக்கேங்க. தேங்காய், அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சிருச்சிங்க. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி வந்து நம்ம கம்மியாக சேர்த்துக்கலாங்க. நம்ம தேங்காய் ஊற்றும் போது புளி கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. கடைசியாக நம்ம 1 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.